அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் இம்மை மறுமை வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு ஸலவாத்தையும் அதை பற்றிய வஜீஃபாவையும் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை பற்றி நம்ம இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா இந்த ஒரு அமலை நாளை ஃபஜர்லேருந்து நம்ம தொடங்கி இஷாவுக்குள்ளே நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இது ஒரு எழுதி வைக்கக்கூடிய இன்னும் ஓதக்கூடிய ஒரு வஜீஃபா. இப்போது முதல்ல நம்ம ஸலவாத்தினுடைய சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். எவ்வளவுதான் நம்ம சிறப்புகளை சொன்னாலும் நம்மளால் முடிக்கவே முடியாது. அவ்வளவு சிறப்புகள் இருக்குது, அவ்வளவு சம்பவங்கள் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு அதிலிருந்து ஒரு சிறந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் நமக்கு புரியும், ஸலவாத்து ஓதுனா நமக்கு இவ்வளவு சிறப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறது தெரியும். இன்னுமே நம்ம கூடுதலான ஒரு அக்கறையோடு நம்ம ஓதுவோம். இப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் பனி இஸ்ராயல்கள் அப்படின்னு ஒரு கூட்டத்தார் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு மிக பயங்கரமான ஒரு மனுஷன் இருந்தான். அவன் எப்போவுமே அநியாயம் செய்யக்கூடியவன், ஜனங்களின் மீது அழிச்சாட்டம் புரியக்கூடியவனாக இருந்திருக்கிறான். இதனால அந்த ஊர் மக்கள்லாம் அவனை ஊரை விட்டே தள்ளி வச்சுட்டாங்க. அவனுடைய அட்டூழியம் தாங்க முடியல, அவனுடைய கொடுமைகள் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஊரை விட்டே விரட்டி அடிச்சிடுறாங்க. அவன் காட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கான். அதற்கு பிறகு அவனுக்கு நோய் ஏற்படுது. அதற்கு பிறகு மவுத்து வரக்கூடிய கடைசி கட்டமும் வந்துடுச்சு, மவுத்தும் வந்தாச்சு. இதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அவன் அந்த மனிதன் இறந்ததுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலாட்டிருந்து ஒரு வஹி வருது. மூசாவே, எனது நேசர்களில் ஒருவர் காட்டில் இறந்து கிடக்கிறாங்க, நீங்களும் ஊர் மக்களும் சேர்ந்து அவரை நல்ல முறையில் அடக்கம் செய்யுங்க அப்படின்னு ஒரு கட்டளை வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஊர் மக்களும் ஓடி போய் பார்க்குறாங்க. அல்லாட்டிருந்து ஒரு ஒரு வஹி வந்திருக்கு, யார் இந்த மனுஷன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே போய் பார்க்கும்போது அந்த கொடுமைக்கார மனிதன் தான் இறந்து கிடக்குறாங்க. அப்போ மக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவனுடைய துன்பம் தாங்க முடியாம தானே நம்ம விரட்டி அடித்தோம், இவன் மிக பயங்கரமான மனுஷனாச்சே, இவன் எப்படி அல்லாஹ்வினுடைய நேசனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் கேள்வி ஏறுது. அப்போ அல்லாஹ் தாலாட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்றானா, மூசாவே, இறந்து கிடக்கக்கூடிய இவர் ஊர் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர் தான். இந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில தீமையை தவிர வேற எதுவுமே செய்யல, இருந்தாலும் மரண தருவாயில இந்த மனிதன் ஒரு விஷயத்தை பண்ணிட்டான், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மனிதன் மரணிக்கக்கூடிய அந்த தருணத்துல என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினான். அது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நான் வாழ்நாள் முழுக்க தீமையை மட்டும்தான் செஞ்சிருக்கேன், நல்லது எதுவுமே நான் செய்யலை. ஒரு நாள் உம்முடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஜனங்களுக்கு நல்லுபதேசம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அந்த சபையில் நானும் இருந்தேன். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, எனக்கு பின்னாடி ஒரு ரசூல் இந்த உலகத்துக்கு வருவார், அவரின் பொருட்டே இந்த உலகத்தையும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறான். அவருடைய பெயர் என்ன அப்படின்னா அவர் தான் முஹம்மத். அவர் மீது யார் ஒரு வாழ்த்துரையை சொல்கிறாங்களோ அவங்க அனைத்து பாவங்களை விட்டும் தூய்மை அடைஞ்சிருவாங்க. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உயர்ந்த அந்தஸ்துக்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னதை நான் கேட்டேன். அதே நிமிஷமே நான் உன்னுடைய ஹபீபின் மீது ஒரு முறை நான் சலவாத்து சொல்லியிருக்கேன். இறைவா, அந்த சலவாத்தின் பொருட்டு என்னுடைய பாவங்களை மன்னிச்சு எனக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் எனக்கு சிறந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடியால்லா அப்படின்னு இவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அதிலிருந்து அந்த நிமிஷத்திலிருந்து இவர் என்னுடைய நேசராக நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொன்னானா. எவ்வளோ ஒரு உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்துருக்குறான் பாருங்க. நம்ம எல்லாமே நிறைய அமல்கள் செய்கிறோம், நிறைய முறை நம்ம செலவாத்தையும் ஓதி இருக்கிறோம். அதற்கு அல்லாஹ் தாலா என்ன கூலியை கொடுக்க போகிறான் அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். ஆனால் வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதன் தீமைகளை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு மனிதன் ஒரே ஒரு முறை அதை உணர்ந்து நபி மீது சலவாத்தை உணர்ந்து சொன்ன அந்த காரணத்துக்காக அல்லாஹ் தாலா நேசராக ஏற்றுக்கொண்டான். அல்லாஹுக்கு பிரியமான ஒரு மனுஷனா ஏற்றுக்கிட்டான் அப்படின்னா இந்த செலவாத்துக்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை நம்ம வந்து மாற்றி அமைச்சுக்கணும், உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக செலவாத்தால் மட்டும்தான் முடியும். செலவாத்தை அதிகப்படுத்துங்க. தினமும் உங்களால் ஓத முடியலைன்னா இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் கூடுதலான செலவாத்துக்களை நீங்கள் ஓதுங்க. ஒரு அரை மணி நேரத்தை செலவாத்துக்கு நீங்கள் தினமும் ஒதுக்குனீங்க அப்படின்னாலே போதும். அல்லாஹ் தாலா அவனுடைய பிரியத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றுவான், உங்களுடைய விதியவே மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ இன்னொரு மனிதருடைய சம்பவத்தை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதர் ரொம்ப ஏழ்மையானவராக இருக்கார். அவர் ஒரு அனாதையாக இருக்கார். அவருக்கு யாருமே கிடையாது, எந்த விதமான வசதியுமே இல்லை. அவர் வயது முதிர்ந்தவராக இருக்கிறார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அவர் மூன்று நாட்களாக படுத்த படுக்கையிலேயே இருக்கிறார். அவருக்கு உணவும் தண்ணியும் இல்லை. ஏன்னா அவர் தான் வெளியில் போயிட்டு அவருக்கு தேவையானதை பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போ அவரும் முடியாமல் படுக்கும்போது அவர் பசியிலையும் தாகத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் மூன்று நாளைக்கு பிறகு இரவு நேரத்தில் கதவு தட்டப்படுது.
அந்த கதவை திறந்து இவர் முடியாமல் இருக்கும்போது பார்க்குறாரு, ஒரு மனிதர் நின்று கொண்டு இவருக்கு எந்த உணவு பிடிக்குமோ அந்த உணவை கைகளில் ஏந்தி, இது உங்களுக்கு தான், அல்லாஹ்வினுடைய கட்டளை இது, எனக்கு காட்டப்பட்ட கனவு இது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இவர் ரசூல்லாவின் மீது செலவாத்து சொல்லியிருக்காரு. அல்லாஹ்வே, நான் சொன்ன இந்த செலவாத்தின் பொருட்டு என்னுடைய பசியை நீ போக்கு அப்படின்னு ஒரு துவாவை கேட்டிருக்காரு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஒரு நபருக்கு கனவின் மூலம் இந்த நபருக்கு உதவி தேவை அப்படிங்கிறது காட்டப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது பாருங்க. நாமும் இந்த மாதிரி முடியாத சமயங்கள்ல நபி மீது செலவாத்து சொல்லி அல்லது நபி அவர்களுடைய பெயரை சொல்லி அவங்கள முன்னிட்டு எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். ஆனால் அதை நம்ம நம்பிக்கையோடு செய்யணும். இந்த மனிதர்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது, மாற்றங்கள் கிடைக்குது அப்படின்னா அவங்க நம்பிக்கையோடு சொல்கிறாங்க, நல்லது நடக்குது. அந்த நம்பிக்கை நம்மக்கிட்ட இல்லை. எனவே நீங்கள் நம்பிக்கையோடு சொல்ல தொடங்குங்க, உங்களோட வாழ்க்கையும் மாறும். இப்போது நம்ம எழுத போகிற அந்த செலவாத்து என்ன, எப்படி எழுத போகிறோம், அந்த எழுதுனா என்ன சிறப்பு அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, யார் என் மீது புத்தகத்தில் எழுத்தில் செலவாத்தை சொல்வாரோ அப்புத்தகத்தில் என் பெயர் இருக்கும் வரை மலக்குமார்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு கூறிக்கொண்டே இருப்பார்கள். சுபஹானல்லாஹ். அதனால் செலவாத்தை ஓதுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம எழுதி வைக்கிறதுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒரு தடவை நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா அந்த புத்தகத்தில் அந்த பேப்பரில் இந்த செலவாத் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா தினமும் கூட செலவாத்தை ஒரு முறை எழுத பழகுங்க. அதற்கு உங்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடமிருந்து பெரிய கூலி கிடைக்கும். இப்போது நம்ம ஒரு மிகச்சிறப்பான ஒரு செலவாத்தை எழுத போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த செலவாத்தை இன்றைக்கு எழுதி வச்சுக்கோங்க, அல்லது நாளை ஃபஜர்ல கூட நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு ஃபஜருக்கு முப்பத்தி மூணு தடவை, ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூணு தடவை, அடுத்து அசருடைய தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூணு தடவை. நீங்கள் ஃபஜருக்கு ஓத முடியலை, இந்த பதிவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் லுஹருக்கு பின்னாடி, அசருக்கு பின்னாடி, இஷாவுக்கு பின்னாடி நீங்கள் எழுதி நீங்கள் இந்த ஒரு அமலை நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். இப்போ அது என்ன செலவாத் அப்படின்னா, சல்லல்லாஹு அலன் நபியில் உம்மியி வலா ஆலிஹி வசல்லல்லாஹு அலைஹி வசல்லம சலாத்தௌ வசலாமன் அலைக்க யா ரசூலல்லாஹ். எழுத படிக்க தெரியாத எங்கள் நபி மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. யா ரசூலல்லாஹ், உங்களின் மீது சலவாத்தும் சலாமும் பொழியட்டும். சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு ஒரு சின்ன செலவாத்தா இருக்குது, ஆனால் அர்த்தம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ இந்த செலவாத்தை எழுதுறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். நான் அதையும் நான் தெளிவாக நான் சொல்லிடுறேன். இந்த செலவாத்தை நீங்கள் மூணு முறை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அரபி எழுத தெரிஞ்சது அப்படின்னா ரொம்ப சிறப்பு.
அரபி எழுத தெரியாதவங்க இதனுடைய அர்த்தத்தை மட்டும் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் அதை தமிழில் எழுதி அல்ல அர்த்தத்தை எழுதுறீங்க அப்படின்னா அதுவும் ஓகே தான். ஆனால் அர்த்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அர்த்தத்தை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இது இம்மை மறுமை வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது. இன்னும் இந்த ஒரு அமலை கூட்டாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடி வீட்டில் நிறைய பேர் இருக்கீங்க, ஒன்றா சேர்ந்து தொழுகிறீங்க அப்படின்னா ஒன்றா சேர்ந்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் காபாவின் திசையை முன்னோக்கி உட்கார்ந்து நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, காலையில் ஃபஜர்லேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இஷா வரைக்கும் ஒரு நேர தொழுகை கூட நீங்கள் கலா இல்லாமல் பார்த்துக்கணும். கலா இல்லாமல் தொழுகையை நிறைவேற்றுறவங்களுக்கு தான் இதனுடைய சிறப்பு இன்னும் கூடுதலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த அமலை நீங்கள் செய்யறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்கட்டும். இன்னும் நம் அனைவருடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கட்டும். அதுவும் இரு உலகிலும் வெற்றியை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய வீடியோக்கள் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பேசுறதுக்கோ இந்த நம்பருக்கு தயவு செய்து தொடர்பு கொள்ள வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.